ஹலோ, வணக்கம். அதாவது இந்த அரசியலில் ஆம்புலன்ஸை பயன்படுத்தி தான்டா உங்களுக்கு அரசியல் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. எல்லோரும் பேசுகிறீங்க ஆம்புலன்ஸுக்கு போய் விடணும், ஆம்புலன்ஸுக்கு போய் விடணும். எல்லோரும் கூட்டம் போடும்போது தானே பூரா பேரும் படுத்துட்டு ஆம்புலன்ஸ் வராங்க. இதில் வந்து வெக்கமாக இல்லை? தமிழ்நாடுன்றது ஒரு தலை குனிகிற அசிங்கம், ஒரு மட்டமான வேலையை ஏன் செய்கிறீங்க? எடப்பாடி வந்தாலும் ஆம்புலன்ஸ் விட்றது, விஜய் வந்தாலும் ஆம்புலன்ஸ் விட்றது, எந்த கூட்டத்தில் இருந்தாலும் ஆம்புலன்ஸ் விட்றது, வேறு வழியே கிடையாது. வேறு வேறு வழியால் பண்ண முடியாது. அப்பயே தெரிஞ்சு போச்சு தமிழ்நாடு அரசாங்கம் மட்டமான அரசாங்கம்னு தெரிஞ்சு போச்சு. எப்படி இதை பேசுங்க. ஆம்புலன்ஸுன்னா எப்போ வர்றது? ஒரு வரமுறை கிடையாதா? ஏன் ஆம்புலன்ஸ் எப்போ விட்றது, என்ன பண்ணுறது? இந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு அவங்க பூரா சாவறதுக்காக அந்த ஆம்புலன்ஸ் விட்றது வேணுன்னே. ஒரு ஆம்புலன்ஸ்னால் என்ன? ஒரு எமர்ஜென்சி தான். ஒரு கவர்மெண்ட்டு, மத்திய கவர்மெண்ட்டு எல்லாமே அறிவிச்சிக்குது, எல்லாம் பார்த்து ஒதுங்கன்னு. இனிமேல் ஆம்புலன்ஸ் வந்தாலும் இது மாதிரி பிரச்சனைக்கு வருது, ஆம்புலன்ஸுக்கு வழி விடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதை எமர்ஜென்சியே வந்தாலும் இது மாதிரி தான் சொல்லுவாங்க.